ராயல் என்ஃபீல்டு மோட்டார் சைக்கிளின் பியர் 650 மாடல் மிக சிறப்பான ஆஃப் ரோடு மற்றும் ஆன் ரோடு சாகசங்களுக்கு ஏற்ற ஸ்கிராம்ப்ளர் வகையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஸ்கிராம்ப்ளர் என்றால் என்ன? அதிகப்படியான ஹைவே பயணங்கள் மற்றும் குறைவான ஆஃப் ரோடு பயணங்களுக்கு ஏற்ற வகையில் தான் வடிவமைக்கப்பட்டு இருக்கின்றது. இது முழுமையான ஆஃப் ரோடு சாகசங்களுக்கு ஏற்றதல்ல, ஆனால் ஆஃப் ரோடு சாகசங்களுக்கும் ஏற்றது. தற்பொழுது பியர் 650 பைக்கின் முழுமையான விவரங்கள் மற்றும் பல்வேறு நுட்ப விவரங்களை தற்பொழுது ஆட்டோமொபைல் தமிழனில் பார்க்கலாம் வாருங்கள். ராயல் என்ஃபீல்டின் 650 சிசி என்ஜின் பிரிவில் ஏற்கனவே 4 மோட்டார் சைக்கிள்கள் விற்பனையில் உள்ள நிலையில் கூடுதலாக வந்துள்ள ஸ்கிராம்ப்ளர் ஸ்டைல் பியர் 650 மாடலானது மிக சிறப்பான வகையில் இன்டர்செப்டார் பைக்கிலிருந்து பெறப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிலிருந்து மாறுபட்ட சேசிஸ் ஒர்க் மற்றும் கூடுதலாக சஸ்பென்ஷன் அமைப்பில் மாறுபட்டு மேலும் டயர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மாறுபாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இதனுடைய என்ஜினுடைய எக்ஸாஸ்டில் தற்பொழுது 2 in 1 ஆக மாற்றப்பட்டுள்ளது. மிகப்பெரிய ஒரு மாறுதல். இதன் காரணமாக கூடுதல் டார்க்கினை வழங்குகின்றது. ஒரு என்ஜினை கொண்டு பல்வேறு மாடல்களுக்கு ஏற்ற வகையிலான வடிவமைப்பினை ராயல் என்ஃபீல்டு வெளிப்படுத்துவதில் மிக வல்லமையாக விளங்குகின்றது. அந்த வரிசையில் ராயல் என்ஃபீல்டின் புதிய பியர் 650 மாடலில் 648 சிசி பேரலல் ட்வின் சிலிண்டர் என்ஜினானது பொருத்தப்பட்டு அதிகபட்சமாக தற்பொழுது 56.5 நியூட்டன் மீட்டர் டார்க்கினை வழங்குகின்றது. இதன் மூலம் மற்ற 650 சிசி மாடலை விட 4 நியூட்டன் மீட்டர் வரை டார்க்கானது உயர்த்தப்பட்டுள்ளது. மற்றபடி பவரானது தொடர்ந்து 47.4 HP பவரை வெளிப்படுத்துகின்றது. இதிலும் 6 வேக மேனுவல் கியர் பாக்ஸ் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மற்ற மாடல்களை விட கூடுதலாக டார்க் வெளிப்படுத்த காரணம் இதன் 2 in 1 எக்ஸாஸ்டாக மாற்றப்பட்டுள்ளது. இது ஒரு மிக சிறப்பான ஆஃப் ரோடு அனுபவத்துக்கு ஏற்ற வகையில் இதனுடைய எக்ஸாஸ்டானது மேல் நோக்கி வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சஸ்பென்ஷன் அமைப்பில் முன்புறத்தில் அப்சைட் டவுன் ஃபோர்க் கொடுக்கப்பட்டு 130 மில்லிமீட்டர் பயணிக்கும் வகையிலும், பின்புறத்தில் டிவின் சாக் அப்சர்பர் கொடுக்கப்பட்டாலும் 110 மில்லிமீட்டர் பயணிக்கும் வகையிலான சஸ்பென்ஷன் அமைப்பானது மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அவ்வப்போது ஆஃப் ரோடு பயணங்களுக்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் பிரத்யேகமாக MRF நயோலா ரெக்ஸ் டயரானது இந்த மாடலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பிரத்யேகமாக இந்த டயரானது முன்புறத்தில் 19 அங்குலம், பின்புறத்தில் 17 அங்குலமாக இருக்கின்றது. இதன் பேட்டர்ன் அமைப்பு போன்றவை எல்லாம் சிறப்பான ஆன் ரோடு மற்றும் ஆஃப் ரோடு என இரண்டுக்கும் ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. பிரேக்கிங் அமைப்பில் வழக்கம் போல இரண்டு டயர்களிலும் டிஸ்க் பிரேக்கானது கொடுக்கப்பட்டு சுவிட்சபிள் ABS கொடுக்கப்பட்டிருக்கின்றது. TFT கிளஸ்டரானது ஹிமாலயன் பைக்கில் உள்ளதைப் போலவே அமைந்திருக்கின்றது. மற்றபடி கலர்ஃபுல்லான நிறங்கள் இந்த மாடலுக்கு ஒரு கூடுதலான ப்ளஸ் மற்றும் இருக்கை அமைப்பு என பலவற்றிலும் சில மாறுதல்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 249 என்ற மாடல் 1960ஆம் ஆண்டு பிக் பியர் ரன் என்கின்ற அமெரிக்காவில் நடைபெற்ற போட்டியில் இன்டர்செப்டார் மூலம் வெற்றி பெற்ற எட்டி அவர்களின் நம்பராக அமைந்திருப்பதனால் அதனை தற்பொழுது கொண்டாடும் வகையில் டாப் வேரியண்டானது அமைந்திருக்கின்றது. இந்த வேரியண்டில் 249 பேட்ஜ் மற்றும் ராயல் என்ஃபீல்டு நிறுவனத்தின் லோகோவுடன் ரேசிங் ஸ்ட்ரைப், மேலும் சேசிஸ் மற்ற நிறங்களுடன் மாறுபட்டு அமைந்திருக்கின்றது.
அடுத்து கோல்டன் ஷேடோ என்ற வேரியண்டில் முன்புறத்தில் கோல்டு நிறத்திலான அப்சைட் டவுன் ஃபோர் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக வைல்டு ஹனி வேரியண்டில் 6.5 என்ற நம்பர் கொடுக்கப்பட்டு மிக நேர்த்தியான நிறமாக கவர்ச்சிகரமாக அமைந்திருக்கின்றது. பெட்ரோல் கிரீன் மற்றும் போர்ட் வாக் ஒயிட் போன்ற நிறங்களும் கிடைக்கின்றது. இந்த மாடலின் எக்ஸோரும் விலை ரூபாய் 3,39,000 முதல் துவங்கி டாப் வேரியண்டான 249 ஆனது அதிகபட்சமாக 3,59,000 நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. ராயல் என்ஃபீல்டின் பியர் 650 மாடல் ஒரு முரட்டுத்தனமான தோற்றத்தை வெளிப்படுத்துவதை காட்டிலும் மிக நேர்த்தியாக அழகாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக குட் லுக்கிங் பைக்கை விரும்புபவர்களுக்கு ஏற்றதாக அமையும். மேலும் அவ்வப்போது ஆஃப் ரோடு பயணங்கள், தொடர்ந்து நெடுஞ்சாலை பயணங்களை மேற்கொள்பவர்களுக்கு ஏற்றதாகவும் அமைகின்றது. குறிப்பாக இதனுடைய சஸ்பென்ஷன் அமைப்பு மிக சிறப்பாக மேம்படுத்தப்பட்டுள்ளதால் தொடர்ந்து ஆஃப் ரோடு பயணங்களுக்கு ஏற்ற வகையிலும் வழங்கப்படுகின்றது. 650 சிசி என்ஜினை பற்றி சொல்லவே தேவையில்லை. மிகவும் நம்பகமான இன்ஜினாக தொடர்ந்து வழங்கி வருகின்றது ராயல் என்ஃபீல்டு நிறுவனம். அதே நேரத்தில் இந்த பைக்கின் ஆன்ரோடு விலை என்ன அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. பியர் 650யின் கூடுதலான அக்சசரிஸ் போன்றவையெல்லாம் சேர்க்கப்படாமல் RTO மற்றும் இன்சூரன்ஸ் கட்டணம் மட்டும் சேர்க்கப்பட்ட ஆன்ரோடு விலையானது ரூபாய் 4,03,000 துவங்கி அதிகபட்சமாக டாப் வேரியன்ட் 4,25,000 வரை நிறைவடைகின்றது. முழுமையான விலை ஸ்கிரீனில் தெரிகின்றது. மேலதிக விவரங்கள் தொடர்ந்து ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழன் இணையதளத்துடன் மற்றும் யூடியூப் பக்கத்துடன்.